மகா பெரியவா சரணம். திருவிடைமருதூரில் தைப்பூசத் திருவிழா 8ஆம் நாள் தேர் உலா. அன்று பள்ளத்தில் இறங்கிய தேரின் வடத்தை தம் கரத்தால் பற்றி கூடியிருந்த மக்களை பார்த்து ஒன்றாக தேரை இழுக்குமாறு உரக்கப் பணித்த பெரியவா சம்பவம். சொன்னவர் டி.ஏ. சுவாமிநாதன் அவர்கள், திருவிடைமருதூர். தொகுத்தவர் டி.எஸ். கோதண்டராம சர்மா அவர்கள். தட்டச்சு வரகூரான் நாராயணன் அவர்கள். 1933இல் திருவிடைமருதூரில் தைப்பூசத் திருவிழா 8ஆம் நாள் தேர் உலா. கொல்லன்கோடி மூலையை தேர் அடைந்த போது முட்டுக்கட்டைகள் நசுங்கியதால் தேர் நேரே வடம் போக்கி தெருவழி சென்று பள்ளத்தில் இறங்கிவிட்டது. அந்த ஆண்டு கும்பகோணம் மகாமகத்திற்கு விஜயம் செய்த ஸ்ரீ சுவாமிகள் புனித நீராடலை முடித்துக்கொண்டு திருவிடைமருதூருக்கு வந்து பச்சையப்பன் தெருவில் தங்கினார்கள். மகாலிங்க சுவாமி தேர் தடைப்பட்டு நிற்பதை கேட்டறிந்தார்கள். ஒரு நாள் திடீரென்று எழுந்து புறப்பட்டு வேகமாக நடக்கலானார்கள். மக்களும் கூடவே பின்தொடர்ந்தனர். பெருங்கூட்டமே சேர்ந்துவிட்டது. ஸ்ரீ சுவாமிகள் தேரிருந்த இடத்தை அடைந்து மகாலிங்கேஸ்வரரை சுற்றி வந்து தரிசித்தார்கள். பிறகு தேரின் வலப்புறமாக சென்று நின்று தேரின் வடத்தை தம் கரத்தால் பற்றி கூடியிருந்த மக்களை பார்த்து ஒன்றாக தேரை இழுக்குமாறு உரக்கப் பணித்தார்கள். இதற்குள் கோயில் அதிகாரிகள், பணியாளர்கள் வந்து கூடினர். எங்கிருந்து வந்ததோ இவ்வளவு வேகம் என்று ஆச்சரியப்படும் வகையில் மக்கள் ஆரவாரத்துடன் இழுக்கலாயினர். தேர் பள்ளத்திலிருந்து மேலே வந்தது. உற்சாகத்துடன் இழுத்தனர் மக்கள். தேரும் வேகமாகச் சென்றது. அன்று மாலை வடக்கு வீதி வரை சென்றது. மறுநாளும் மக்களை வருமாறு சொல்லி ஆச்சாரியாளின் உத்தரவை உரத்த குரலில் அறிவித்தனர். மறுநாள் தேர் நிலைக்கு வந்து சேர்ந்தது. ஸ்ரீ பெரியவர்கள் மகாலிங்க மூர்த்தியுடன் ஆலயத்திற்கு சென்று மூலவரையும் அம்பாளையும் தரிசித்துவிட்டு திரும்பினார்கள். மகா பெரியவா சரணம்.